edapadiyar மீண்டும் தமிழக முதலமைச்சராக வேண்டி கொருக்குப்பேட்டையில் அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பு வழிபாடு. கழக பொதுச் செயலாளர் edapadiyar மீண்டும் தமிழக முதலமைச்சராக வேண்டி மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் பிரார்த்தனை செய்து வழிபட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கழகம் அமோக வெற்றி பெற்று edapadiyar மீண்டும் தமிழக முதலமைச்சராக வேண்டி கழக இளைஞரணி மாவட்ட செயலாளர் இ டேனியல் சச்சின் மணி தலைமையில் மாவட்ட இணைச் செயலாளர் ஆர் கே நகர் சு பிரசாத் ஏற்பாட்டில் பகுதி கழக செயலாளர்கள் R Nithyanandam, M N Srinivasa Balaji, வட்டக்கழக செயலாளர் ஏ விநாயகமூர்த்தி முன்னிலையில் கொருக்குப்பேட்டை அண்ணாநகர் பகுதியில் அமைக்கப்பட்ட ஸ்ரீ ஐயப்பன் குடில் வடிவத்திலான கோவிலில் நடைபெற்ற மலர் பூஜை விழாவில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் கலந்து கொண்டு பூஜை வழிபாடுகளுடன் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நூற்று ஐம்பது பெண்களுக்கு பிரசாதமும் ஐநூறு பேருக்கு அன்னதானமும் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் நூறு பேருக்கு இருமுடி பைகள், பெட்ஷீட் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் R Netaji Ganesan, R Madurai Veeran, M A Xavier, Steel Ravichandran, A Ganesan, Ayyappa S Venkatesan, C Ponnusamy, Lion E Shanmuga Vinayagam, T T Janarthanan, Justin Premkumar, Franklin, Marakkadai Viji, E P Sekar, R Velmurugan, M Mala, Santhana Siva, K S Murthy, K P Karnan, P Govindaraj, A Anand, V Ponmudi, T Kanagaraj, A R Ezhumalai, E Velumesthri, Idhayakumar Subrayalu, Chicken Muthu, Lingesan, Jagadeesan, Kadalrajan, Kumar Jamuna, C S Sudhakar, Priya Arul, Dilli Babu, Karthik, Selva Venkatesh, Thangadurai, Damu, Govindu, Manikandan மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.